Welcome to Cine Mix channel. Dhruva Natchathiram படத்துக்கு அப்புறம் கவுதம் மேனன் இயக்க இருக்கிற அடுத்த படத்துக்கு a.r. Rahman இசையமைக்க போகிறதா சொல்லப்படுது. இதற்கான முதல் கட்ட படப்பிடிப்பு தொடங்கியிருக்க நிலையில நேற்று முன்தினம் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருந்தது. இதில் விக்ரம் கோட் ஷூட் போட்டுட்டு கையில் நியூஸ் பேப்பர் வச்ச மாதிரி ஸ்டைலாக போஸ் கொடுத்துருக்காரு. மேலும் துருவ நட்சத்திரம் படப்பிடிப்பு குறித்து அப்டேட் தினமும் மாலை ஆறு மணிக்கு படக்குழு சார்பில் ட்விட்டரில் வெளியிட போகுது. துருவ நட்சத்திரம் படத்துக்கு அப்புறம் அவரோட தயாரிப்பான ஒன்றாக என்டர்டைன்மெண்ட் மூலமாக தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு தென்னிந்திய மொழிகளில் இருக்கிற நடிகர்களை வச்சு ஒரு புதிய படம் எடுக்க கவுதம் மேனன் முடிவு செஞ்சிருக்காராம். இந்த படத்துக்காக ஏற்கனவே மலையாளத்தில் பிருத்திவிராஜையும் கன்னடத்தில் புனித் ராஜ்குமாரையும் ஒப்பந்தம் செஞ்சிருக்காராம். தமிழில் ஜெயம் ரவியையும் தெலுங்குல சாய் சரண் தேஜாவையும் நடிக்க வைக்க படக்குழு முடிவு செஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு ஜோடியா தமன்னா மற்றும் அனுஷ்காவை நடிக்க வைக்க படக்குழு முடிவு செஞ்சிருக்கிறதாவும் சொல்லப்படுது. நான்கு தென்னிந்திய மொழிகளில் உருவாக இருக்கும் இந்த படத்துக்கு இசைப்புயல் a.r. Rahman இசையமைக்க இருக்கிறதா தகவல் கசிஞ்சிருக்கு. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Cine Mix சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.